ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். அடக்கமும் அமைதியும் குரு பக்தியும் நிரம்ப பெற்ற ராமானுஜர் மௌனமாக நிதானமாகவும் இருந்தார். குருவின் வாசகத்தை குறை சொல்ல வேண்டும் என்னும் எண்ணம் அவருக்கில்லை. தவறாக பொருள் கூறுவதை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. பிறகு அத்வைத மதமே தம் பெருமையை இழந்து விடுமோ என்று யாதவர் அச்சங்கொண்டார். உண்மையான அத்வைத சமயத்தை காக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் மேலோங்கி நின்றது. மேலும் அளவற்ற அழுக்காறும் அவரை நிதானம் இழக்கச் செய்தது. பிறகு யாதவர் நேர்மையற்ற கொடுமையான பாதையை நோக்கி செல்ல தீர்மானித்தார். சூழ்ச்சியான ஒரு செயலை தீட்டினார். அழுக்காறும் அச்சமும் உணர்வும் கொண்ட யாதவர் ராமானுஜரை எவ்வாறேனும் தீர்த்து கட்டி விடுவதென்று முடிவு செய்தார். எத்தகைய ஒரு கீழ்த்தனமான எண்ணம்! நியாயத்தை கூறுபவர்கள் யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்பவர்களே ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். யாத்திரை என்ற பெயரால் காசிக்கு அழைத்து சென்று கங்கையில் தள்ளி ராமானுஜரை கொல்ல சதித்திட்டம் உருவாயிற்று. புறப்படும் நாளும் குறிக்கப்பட்டது. ராமானுஜர் தம் தாயிடம் விடை பெற்று கொண்டார். தம்பி கோவிந்த பட்டரும் மற்ற சீடர்களும் உடன் வர ராமானுஜர் தம் குருவுடன் காசிக்கு பயணத்தை தொடங்கினார். திருப்புட்குழியிலிருந்து புறப்பட்ட அனைவரும் சில நாட்களில் விந்திய மலையை அடைந்தனர். யாத்திரையின் சதித்திட்டத்தை குறித்து சீடர் சிலர் வாயிலாக கோவிந்த பட்டர் அறிந்து கொண்டார். எப்படியாவது தன் அண்ணன் ராமானுஜரை காப்பாற்ற வேண்டும் என்று துடிதுடித்தார். பிறகு அன்று அதிகாலை காலை கடன்களை முடிக்க ராமானுஜர் தனியே போய்க் கொண்டிருந்தார். இதுவே தக்க தருணம் என்று கோவிந்தர் அண்ணனை பின்தொடர்ந்தார். குருவின் சதித்திட்டத்தை எடுத்து கூறினார். எப்படியாவது தப்பி பிழைத்து கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டார். தம்பியின் சொற்படியே ராமானுஜரும் யாருக்கும் தெரியாமல் தன் கால் போன போக்கிலே போய்க் கொண்டிருந்தார். அண்ணனை குருவின் சதித்திட்டத்திலிருந்து காப்பாற்றிய மனநிறைவுடன் கோவிந்தர் ஏதும் அறியாதவர் போல் தம் குழுவினரோடு சேர்ந்து கொண்டார். பிறகு காலை கடன்களை முடித்து கொண்டு அனைவரும் ஓரிடத்தில் கூடினர். ஆனால் அங்கே ராமானுஜர் மட்டும் காணவில்லை. எனவே குருவும் சீடரும் அவரை பல இடங்களில் தேடி களைத்து திரும்பினர். ராமானுஜர் காணாமல் போனது குறித்து யாதவர் தம் சீடர்களுக்கு பொய்யாக ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தார். ஒன்றும் அறியாதவர் போல கோவிந்தர் அனைவருடனும் சேர்ந்து கொண்டார். அனைவரும் கண் கலங்கி நின்றனர். யாதவர் உள்ளமும் காசி யாத்திரை வீணாகிற்றே என்று கலங்கியது. காட்டு விலங்குகளோ காட்டாற்று வெள்ளத்தாலோ தம் சீடன் நிச்சயம் மாண்டு போயிருப்பான் என்று நம்பிக்கையோடு யாதவர் தம் காசி யாத்திரையை தொடர்ந்தார்.
பிறகு ராமானுஜர் காட்டு வழியே போய்க் கொண்டிருந்தார். எங்கே செல்வது என்று தெரியாமல் கால் போன போக்கில் போகும் பொழுது பகல் முழுவதும் நடந்தார். பசி தாகம் அவரை வருத்தின. பதினெட்டு வயதும் நிரம்பாத அவர் என் செய்வார் பாவம். மாலை பொழுதும் வந்தது. இரவு பொழுதும் எப்படி கழிப்பது? சிந்தனையும் கலக்கமும் மிகுந்தவராய் நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே வேடன் ஒருவர் தம் மனைவியுடன் வந்து கொண்டிருந்தார். வேடுவ தம்பதி ராமானுஜரின் அருகில் வந்து விட்டனர். ஐயா, தாங்கள் யார்? இக்கானகம் கொடியதாயிற்றே, தாங்கள் எந்த ஊர், எங்கே போக வேண்டும் என்று வேடுவன் ராமானுஜரிடம் கனிவுடன் கேட்டான். நான் வழியறியேன், எங்கு செல்வேன், எப்படி செல்வேன் என்று ராமானுஜர் கூறினார். திக்கற்றவருக்கு தெய்வமே துணையன்றோ? ராமானுஜருக்கு துணை செய்ய விரும்பிய வேடுவன் வடிவத்தில் வந்தது யாராக இருக்க முடியும்? ராமானுஜர் பிறப்பதற்காக வரம் கொடுத்த அந்த வரதராஜ பெருமாள் மற்றும் பெருந்தேவி தாயாரே ஆவார்கள். வந்தவர்கள் பெருமாள் மற்றும் பெருந்தேவி தாயார் என்பதனை ராமானுஜர் அறிய மாட்டார். வேடுவ தம்பதிகளை கண்ட ராமானுஜரும் உள்ளம் தேறி நின்றார். ஐயா, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கே போகிறீர்கள் என்று ராமானுஜர் அவர்களை பார்த்து கேட்டார். அதற்கு அவர்கள், நாங்கள் உத்தரதேசத்து சித்தாசிரமத்திலிருந்து வருகிறோம். சத்யவிரத கஷேத்திரம் எனப்படும் காஞ்சியை நோக்கி செல்கிறோம் என கூறினார். அப்படியாயின் நானும் உங்களுடனேயே வர எண்ணுகிறேன், எனக்கு துணை செய்ய முடியுமா என ராமானுஜர் வினவினார். பிறகு என்ன நடந்தது, அவருக்கு எத்தகைய அருள் கிடைத்தது என்பதனை காணலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.